சரி, பூங்காக்கு போலாமா? தாத்தா வண்டியில போலாமா, ஆட்டோல போலாமா? ஆமா, ஆட்டோலயா? தாத்தா வண்டியில வானாவா? ஏன்? ஐயோ, தாத்தா வண்டியில போனா அப்பா வர முடியாது. அதனால ஆட்டோல போனாதான் எங்க அப்பா வருவாரு. அதனால தாத்தா வண்டியில வேணா, நம்ம ஆட்டோல போலாம், எங்க அப்பா வெயிட்னு சொல்றா.
ஆமா வாடி தாங்களா? ஐயோ வா, நம்ம எல்லாரும் போலாம். விதை இருக்கா பாரு, போடலாம். இருக்கு.
பாடு. ஏய், கை தட்டுங்க. ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பாருங்க வெயிலுங்க, செம்ம வெயிலுங்க. இங்க பாருங்க, இந்த வெயிலில் தான் நானும் ஸ்ரீவாணி பாப்பாலாம் போயிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஃபுல்லாக சுற்றி வெயில் தாங்க. நம்ம ஊரை சுற்றி வெயில். பேஞ்ச மழைக்கு வெயில் பாருங்க எப்படி பட்டியை உரிக்குதுங்க. நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஜூஸ் குடிக்கலான்னு தாங்க போகிறோம். ஏன்னா வந்து வீட்லேயே இருக்கோமா, குழந்தைய வச்சுட்டு வெறுப்பாக இருக்குது. சரி, அதான் அப்படியே கொஞ்ச நேரம் வாக்கிங் போகலாம். கடை வெயிலில் வாக்கிங் போகிறோம்.
வெயில்ல வாக்கிங் போறோம்.
கடைக்கு எங்கன்னா போகலாம். அப்படியே மரத்தடி நகரில் கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகலாம். இங்கே பாருங்க, நான் வருதாக்குள்ள ஒரு மரம் வந்துருச்சுங்க. பாருங்க, ஒரு மரம் வந்துருச்சு.
புங்க மரம்.
அதனால் அந்த மரத்தடி நகரில் இப்போ நின்றுட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, ஜூஸ் குடிக்கலான்னு பார்த்தோம். அது பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து எலுமிச்சை பழம் எதுவுமே இல்லை, தீர்ந்து போயிடுச்சு. சரி, அதான் கடைக்கு போயிட்டு எதுனா பழம் வாங்கிட்டு வந்து ஜூஸ் போடலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கோம். சரி வாங்க, நம்ம பழம் கடைக்கு தான் இப்போ போகிறோம். ஆனால் கடை பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வீட்டுக்கிட்டே தான் கொஞ்சம் வெளியே வரணுங்க, ரோட்டுக்கு வரணும், பஸ் ஸ்டாண்டு கிட்டே வரணும். அதான் போயிட்டு இருக்கோம். வெயிலாக இருக்குதா, என்னதான் தண்ணி குடிச்சாலும் தாகம் அடங்க மாட்டேங்குது, என்னதான் ஜூஸ் குடிச்சாலும் தாகமே அடங்க மாட்டேங்குது. அதான் நம்ம வீட்டில் வாங்கி போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தா எலுமிச்சை பழம் போய் ஃப்ரிட்ஜில் திறந்து பார்த்தா எலுமிச்சை பழமே இல்லை. சரி, அதான் கடைக்கு போயிட்டு இருக்கேன். என்னண்ணா முத்துக்கருப்பா வந்து நம்ம ஏரியால இருக்கிற நாய்ங்க, அது பேர் முத்துக்கருப்பு. அதனால அது இங்க வந்துருச்சுன்னு ஸ்ரீவாணி சொல்லுங்கிறா. நம்ம வந்தோம்ல, அதனால நம்ம பின்னாடியே வந்துருச்சு. எனக்கு கல்யாணம் ஆகி 7 வருஷமா ஆக போகுது. அது வரைக்கும் அது கூடியே தான் இருக்கும். அது வரும். பூவா சாப்பிடுதா முத்துக்கருப்பு? பூவா கேக்குதா? வரலாமாப்பா? பழங்க வேணப்பா. பப்பாளி பழமா? பப்பாளி பழம் நம்ம ரொம்ப நாளா கேட்டுருந்தோம் கடையில. அதனால பப்பாளி பழம். அண்ணாச்சி பழம் ஒன்று கொடுத்துருங்கப்பா.
தாத்தா இது ஸ்ரீவாணி ரெகுலர் கஸ்டமர் இங்க.
ஆப்பிள் வருமா?
ஒரு ஆப்பிள் எவ்வளோப்பா? எடையா? எவ்வளோ கிலோ எவ்வளோ?
எட்டுமா?
திராட்சை கொடுத்துருங்க. திராட்சை இது ஒன்று தான் இருக்கா? எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, இப்போ தான் வந்திருக்கு எல்லாமே. அண்ணாச்சி பழத்துலேருந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. என்னண்ணா? சரிண்ணா. நம்ம பழம் வாங்குறதுக்கு தான் கடைக்கு வந்திருக்கோம். பழம்லாம் வாங்கி வச்சு, அது மட்டும் இல்லை, மாமாவுக்கு வந்து ஃப்ரூட் மிக்சர்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவருக்கு வந்து fruitsmixer போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு தான் இப்போ வந்து பழம் வாங்கிட்டு இருக்கோம். fruitsmixerக்கு என்னென்ன பழம்னு எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு வந்து ஃப்ரூட் மிக்சரே பிடிக்காது. மாமாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். எனக்கு வந்து என்னென்ன பழம் போடுறதுன்னு தெரியலங்க. அதனால நான் இங்கேயே கேட்டேன் அவர்கிட்ட. அதனால அவரே வந்து எல்லா பழமும் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. என்னண்ணா பழமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பழம் ஃபுல்லாக வாங்கியாச்சு. ஸ்டீவனை தூக்கத்துல இது வேற வாங்கிட்டாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பழம்லாம் ஃபுல்லாக வாங்கியாச்சு. அவள் தான் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். நம்ம வீட்டில் போயிட்டு ஜூஸை போடுறோம், பட்டையை கிளப்புறோம், குடிக்கிறோம்.
லலி, என்ன லலி, என்ன செய்ய போற இப்போ?
என்னப்பா? ஜூஸ் போட போறேன்.
ஜூஸ் போட போற?
ஆமா.
ஏய்,
அதுக்கு வந்து பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம பால் காய்ச்சிக்கலாம்.
ஓகே.
என்ன இரு இரு இரு. என்ன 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 உன்னை தூக்கணுமா? வா உக்கார் உக்கார். என்னம்மா
ஆமா நீ.
அதெல்லாம் கையை வைக்க கூடாதுமா. என்னம்மா நீ? என்னம்மா நீ? என்ன நீ?
மா, என்னம்மா நீ?
என்னம்மா நீ? அம்மா என்னம்மா நீ? அம்மா என்னம்மா நீ? எல்லாம் வந்து இதை வந்து காதுக்கு தான் போடுவாங்க குளிருக்கு. ஸ்டீவன் வந்து ஸ்டைலா இடுப்புக்கு போட்டுனுக்கா. அம்மா என்னம்மா நீ? அம்மா என்னம்மா நீ? என்னதுமா என்னதுமா? அப்புறமா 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 பால் காய்ச்சி fruitsmixer போட்டு அப்பாவுக்கு கொடுக்கலாமா? அப்பாவுக்கு என்ன ஜூஸ்மா பிடிக்கும்? சூ ஜூஸ் பிடிக்குமா? கேட்டுங்க, ஸ்டீவன் சொல்றா பாருங்க. என்ன ஜூஸ்?
ஆ, ஆமாவா? எனக்கு எத்தனை வரியா? ஆ, எனக்கு எத்தனை வாட்டி தான் விழும்? ஐயோ.
நீ ஜூஸ் போட்டு கொடுக்க போறியா அப்பாக்கு? என்ன ஜூஸ் போட போற? என்ன ஜூஸ்? எப்படி கொடுப்ப அப்பாக்கு? அப்பா எப்படி குடிக்கும்? அப்பா குடிக்கல எப்படி அடிப்ப அப்பாவை? ஏய், உங்க அப்பா எப்படி அடிப்ப? உங்க அப்பா தானடி அடிப்ப, என்ன ஏன்டி அடிக்கிற?
உன்னை தாண்டி அடிப்பா, நீ என்ன சொல்ற?
வாய மூடு பாப்பா. என்னம்மா நீ? அம்மா, என்னம்மா நீ? என்னது ஜி? என்னது ஜி? நானா எல்லாரும் இல்ல, நீ அன்னக்க பாத்தியா அன்னக்க பாத்தியா அந்த பாட்டு பாடினல, அது சூப்பரா இருக்கான். பாப்பா நல்லா நடிக்கிறாங்க. பாப்பாக்கு நிறைய மூளை வேலை செய்யுது. பாப்பா வந்து வருங்காலத்துல ஒரு மேடையில நின்னு ஆடணும்னு சொல்றாங்க. நீ எங்க நின்னு ஆட போற? சமையல்காரில நின்னு ஆட போறானாம், பாத்தீங்களா? ஏய் சரி, இந்த ஒரு பாட்டு பாடு. அன்னக்க பாத்தியா பாடு பாடு. அந்த அந்த பாடு. பாடு பாடு. அன்னக்க பாத்தியா பாடு. சரி நீ பாடு ஒரு பாட்டு, அது பாடு. என்ன என்ன பாடு. ஏய் கை தட்டுங்க. சரி, அவங்க பாட்டு பாடி அவங்களே கை தட்டிக்குவாங்க. பால் வந்து காயிட்டோம். அதுக்குள்ள வந்து பால் காஞ்சிட்டோம்னா நம்ம ஆற வச்சுட்டு போயிட்டு வந்து நம்ம பழம்லாம் க்ளீன் பண்ணி கழுவிட்டு fruits mixer செய்து எப்படின்னு பாருங்க. நானும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போட போறேன். அப்பாக்கா? சரி கொடுக்கலாம். அவங்க அப்பாவுக்கு கொடுக்கணுமா ஃபர்ஸ்ட்? அப்பாவுக்கு தான் போட்டு கொடுக்கலாம் ஜூஸ். அப்படியே எடுத்துன்னு போய் குத்துற முடியும் உங்க அப்பாக்கு? சரி கொடுக்கலாம். ஓகேவா? ம் ம் சரி. சரி இப்படி போட்டு இப்படி போட்டுடலாமா? ஐயோ. ஊ ஆ ஊ ஆ ஊ ஆ ஊ. சரி பூங்காக்கு போலாமா? அப்பா கூப்பிடு.
என்னம்மா? எங்க பூங்காக்கா? நாளைக்கு போலாம். நாம நீ.
சரி எதுல போலாம்? பூங்காக்கு எதுல போலாம்? வண்டியில எந்த வண்டியில போலாம்? எதுல? தாத்தா வண்டியில போலாமா ஆட்டோல போலாமா? ஆட்டோ. தாத்தா வண்டியில? தாத்தா வண்டியில போலாமா ஆட்டோல போலாமா? ஆட்டோலயா? தாத்தா வண்டியில வானாவா? ஏன்? ஐயோ.
அவன் என்ன சொல்றான்னா, தாத்தா வண்டியில போனா அப்பா வர முடியாது, அதனால ஆட்டோல போனாதான் எங்க அப்பா வருவாரு, அதனால தாத்தா வண்டியில வேணா நம்ம ஆட்டோல போலாம், எங்க அப்பா வெயிட்னு சொல்றான்.
ஆமா வாடி தங்கம். ஐயோ வா, நம்ம எல்லாரும் போலாம்.
ம்.
ஆ சரி, நான் வரேன் நான் வரேன்.
அவங்க ஆயாவையும் கூப்பிடுறா. ஏன்னா ஆட்டோல
சரி தங்கம். ஆ சரி சரி, நீ இட்டுன்னு போறியா?
நீ நானே இல்ல, நான் இட்டுன்னு போறேன், வாங்க எல்லாரும் போலான்னு அவங்க அப்பாவையும் அவங்க ஆயாவையும் கூப்பிடுறான்.
ஆ சரி, போகலாம் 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 போகலாம்.
சரி தங்கம், நம்ம போலாம் என்ன?
தரேன் நானா. என்ன நானா? பால் நம்மளுக்கு நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ போய் பழம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஏய், கற்பூர வாழை,
கற்பூர வாழை. அப்புறம் இது வந்து என்ன வாழை சொல்லுவாங்க?
செவ்வாழை, செவ்வாழை.
செவ்வாழை.
அப்புறம் வேற?
இது வந்து ஸ்ரீவாணி கொடுத்தாங்க பாப்பாக்கு.
ஓ ஓகே ஓகே.
ஆப்பிள், மாதுளம்பழம், இதோ
ஆரஞ்சு பழம் கூடுவாங்கல்ல, போடுவாங்க.
இது வந்து திராட்சை.
ஓகே. யாரு பொண்ணு பார்க்க போறீங்க நீங்க? மாப்பிள்ளை கிப்பிள்ளை எதனா பார்க்க போறீங்களா?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
லாஸ்டா நம்ம அண்ணாச்சி.
நம்ம அண்ணாச்சி.
ம்.
இது போடலாமாப்பா?
எதுப்பா? ஆ பப்பாளி போடலான்னு நினைக்கிறேன்.
அண்ணாச்சி கட் பண்ணிடலாமா?
ஆ ஓகே, கட் பண்ணுறேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா பழம்?
ஃப்ரெஷ்ஷு தான்ப்பா, இப்போதான் போயிட்டு கோயம்பேடுல போய் வாங்கிட்டு வந்தாராம் சென்னையில்.
ம் ஓகே.
பாதி கட் பண்ணிக்கலாமா?
ஆ ஓகே
என்ன இப்போ ஜூஸை சாப்பிடுவோமா, பழத்தை சாப்பிடுவோமா?
ஓகே ஓகே, அது நோ கரெக்டு தான். என்ன லல்லி, என்னடி பண்ணுகிற?
என்னப்பா? இல்லை, இந்த யூடியூப்ல பண்றாங்கல்ல, இதோ.
ஆ சைடில் சைடில் கட் பண்ணி சைடில் சைட்லையா?
நம்மளுக்கு ஒண்டி ஏன் வரமாட்டேங்குது?
அவங்க ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறாங்க கடை வியாபாரத்துக்கு. எத்துட்டியா?
இது எத்தனைக்குறேன்.
நீ எத்து எத்து உன் வாயில தான் போட்டுனுக்கிற.
என்னது இது?
அந்த அண்ணாச்சி இது சாப்பிடுமா?
இந்தா இந்தா, அது நீ சாப்பிடு, உனக்கு நல்லா உனக்கு ஜூஸ் போட்டு தரேன்.
இங்க வா, உட்காந்துக்கலாம் வா. வா, அதோ அம்மா தரா பாரு. சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா இருக்குது மீனா.
ஆ சாப்பிடுமா. அவ்வளோதானா?
அரிஞ்சு எடுத்துட்டேன் பாரு நானா.
அது முன்னாடி எல்லாம் கருப்பாகுது பாரு, அதெல்லாம் அஞ்சு எடுத்துரு.
இப்போ இது முழுசா அரிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? இல்ல சரி போட்டுடலாமா?
ஆமாம். ம் ஓகே.
சிரப் இருக்கு, சிரப் இருக்கு.
இது சாப்பிட்டுதாம்மா உடம்பு சரியில்லாத அந்த ஜுரம் வந்தது.
சிரப் இருக்கு, நைட்டு தான் ஊற்றி விட்டுக்கலாம்.
தரலைன்னா ஒரே அழ, தரலைன்னா ஒரே அழ.
ஆ? இது சாப்பிட்டுதாம்மா ஜுரம் வந்தது இந்த பொண்ணுக்கு.
அவ உண்மையா சொல்றேன், அவளே பிரிச்சு அவளே சாப்பிட்றா.
திராட்சை சாத்துக்கொடி அவளே. ஐயோயோ ஐயோயோ, எங்க வச்சுனுக்கிறா தெரியலையே.
அது கூட எங்க வச்சுக்கிறா பாருங்க, நம்ம கொடுக்க மாட்டாங்க.
அதோ சோபா மேல பாருங்க,
பின்னாடி இங்க பாருங்க, கீழே பாருங்க, உறிஞ்சி உறிஞ்சி கீழே போட்டுக்கிறது, உறிஞ்சி உறிஞ்சி கீழே போடுறது.
இத பாருங்க.
அவ்வளோதானா? அவ்வளோதானா?
அதுவும் எங்க மாமாக்கு போடுறேன், யாருக்கு போடுறேன்?
சுவையான ஆனியன் சமோசா லலிதா. சமோசா 2 சமோசா 10 ரூபா.
2 இல்லை 3.
3 சமோசா 10 ரூபா.
அவங்களும் நம்ம சொந்தக்காரங்க தான், சமோசாக்காரன்னா.
லலி நல்லா இருந்துச்சுன்னா அடிக்கடிக்கும் கேட்பேன்பா.
என்ன நானா? ஆ, அதுக்கு தான் நானா எதையும் தெரிஞ்சா கூட தெரியலன்னு சொல்லிடுறது.
நிறைய பேர் இப்படிதான் இருக்கிறாங்க வீட்டில் இருக்கிறவங்க. நீ மட்டும் இல்லை லலிதா, இருக்கிறவங்க வீட்டில் எல்லாருமே அப்படிதான் இருக்கிறாங்க.
ஆ
அவங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
சப்போஸ் ஒரு டிஷ்ஷு சரின்னு நினச்சிக்கிமே, அவன் தெரிஞ்ச பிறகு இல்லை எனக்கு தெரியாது வா ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு போய் ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
சாப்பிட்ட பிறகு ஐயே டேஸ்ட்டே சரியில்லைப்பா, இது நானே செஞ்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் அப்படின்னுவாங்க.
ஆ.
அப்போ வந்து ஹஸ்பண்டுங்கெல்லாம் நான் ஷாக் ஆகிடுவாங்க. அப்போ உனக்கு செய்ய தெரியுமா? ஆ செய்ய தெரியுமே. அப்போ செய்ய வேண்டியதுதானே, யார் அது பிசைஞ்சு பிசைஞ்சின்னு எதுக்கு செய்யறது, நேராக ஹோட்டலுக்கு வந்தோமா சாப்பிட்டோமா நான் அப்படி போகிறாங்க.
அது மட்டும் இல்லை, குறை வேற சொல்லுவாங்கல்ல.
ம். ஓ குறை சொல்கிறது. ஆ.
உப்பு இல்லை, காரம் இல்லை, நல்லா இருக்குது ஆனா உப்பு இல்லை. என்னது
அப்படி இல்லை, இன்னொன்று சொல்லுவாங்களே, அப்போ ஒரு அடி செஞ்சல அந்த மாதிரி இல்லை.
என்னன்னு? ஆ,
ஆப்பிளா?
ஆப்பிளா?
Apple apple.
ஆப்பிளா? ஆனா இந்த பழம் எல்லாமே கட் பண்ணியாச்சு நானா.
ஓகே
இதை வந்து இந்த கிண்ணத்துல போட்டுக்கிறேன் நான். பழங்கள்லாம் கட் பண்ணி வச்சாச்சுப்பா. இப்போ வந்து வாழைப்பழம் போட்டு நசுக்கணும்.
ஓகே.
இந்த வாழைப்பழம் உரிச்சு போட்டாச்சுப்பா. இப்போ வந்து மலை வாழைப்பழம்.
Lalitha, மலை வாழைப்பழம் அது செவ்வாழை.
என்னப்பா? எல்லா பழத்தையெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் உரிச்சு போட்டுருக்கேன். இப்போ வந்து இதை நசிக்கலாம் நம்ம.
ஓகேப்பா, நசுக்குப்பா.
நல்லா நசுங்குதுப்பா. இதில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறோம்ல. ஏ வழுக்குன்னு வழுக்குன்னு போகுதுப்பா.
ஆமா.
இதில் நசுக்கிறேன்.
ஆ நசுக்கு, உனக்கு அதில் நல்லா இருந்தா அப்படி நசுக்கு. அதானப்பா நசுங்கிச்சா?
இன்னும் கொஞ்சம் இந்த கொனையிலலாம் இருக்கும்ல.
ஆமாம்.
பழம் நசுக்கியாச்சுன்னா இது கூட வந்து நம்ம பேரிச்சம்பழம் உரிச்சு போட்டுக்கலாம், கொட்டை இல்லாத.
ஓகே. ஓ
பேரிச்சம்பழமும் போட்டாச்சுனாண்ணா,
ஓகேப்பா.
பேரிச்சம்பழமும் போட்டாச்சு. பழம் நல்லா நசுக்கியாச்சு. இது இப்படியே இருக்கட்டும்ப்பா. இப்போ பப்பாளி ஒரு பீஸ் அரிஞ்சிக்கலாம் நம்ம.
ஓகேப்பா. ஓகே. லலி, விதை இருக்கா பாரு, போடலாம். ஆ இருக்கு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பப்பாளி பழமும் கட் பண்ணியாச்சு. இப்போ பப்பாளி பழம் வந்து தோல் சீவி இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம் நம்ம.
பப்பாளி எவ்வளோ உடம்புக்கு நல்லது தெரியுமாங்க?
நம்ம போடுற எல்லா பழமும்
ஏன்னா நிறைய பேர் பப்பாளி அவாய்ட் பண்ணுறாங்க. பப்பாளி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
எனக்கே ஃபர்ஸ்ட் பிடிக்கவே பிடிக்காது பப்பாளி.
ஆமாம், இங்கே வந்து தான் திட்டி திட்டியே சாப்பிடுவாங்க.
இங்கே வந்து தான் பப்பாளி சாப்பிட ஆரம்பிச்சேன். ஏன்னா அப்படி இல்லை, பப்பாளி பழம் வந்து சென்னையிலலாம் வந்து விற்பாங்க. வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா இனிப்பே இருக்காது.
ம்.
அதனால பிடிக்கவே பிடிக்காது.
ஓ ஓகே. ஆனால் நம்ம வீட்டு மரத்தில்.
அதனால தான் நான் பப்பாளி பழமே விரும்பி சாப்பிட ஆரம்பித்தேன். ஆனா இது பழம் பேரிச்சம்பழம் நசுக்கியாச்சுன்னா இப்போ வந்து இந்த ஃப்ரூட்டெல்லாம் நான் போட்டுடுறேன்.
ஆ ஓகே ஓகே.
என்னண்ணா என்ன நல்லா இருக்கா? நீ சாப்பிடு. ஸ்ரீயா நீயும் பப்பாளி பழம் சாப்பிடணும் டாடி.
ஒரு ஸ்பூன் ஊத்துறேன்பா.
தேன் தேன் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா ஊற்ற வேண்டாம்.
ஆமாம் ஆமாம், நம்மக்கிட்ட இருந்தது அதனால ஊத்துறோம்.
நல்லா தான், ஏன்னா இதுவே டேஸ்ட்டு தான்.
தேன் ஊற்றிட்டேன்பா.
ஓகே.
இது வந்து பைனாப்பிள் ஃப்ளவர். இது வந்து ஃப்ரூட் மிக்சருக்குன்னே ஊற்றுவாங்க, நல்லா வாசனையாக இருக்கும்.
ஆமாம். ஓகே
இது வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன்ப்பா.
ஓகே. கடையில் கேட்டாலே கொடுப்பாங்க பைனாப்பிள் ஃப்ளேவருன்ட்டு.
ஆமாம்.
ஃப்ரூட் மிக்சருக்கு போடுவாங்களே அப்படின்னு கேட்டாலே கொடுப்பாங்க. லலி அதில் அது என்னது லலி?
என்னண்ணா இது வந்து பாதாம் பவுடர் நானா.
பாதாம் பவுட்ரு. ஆ பாதாம்.
இது வந்து நார்மலாக நம்ம பால்லையும் கலக்கி குடிக்கலாம், இதுக்கும் போடலாம்.
ஆமாம். ஓகே ஓகே. லலி fruitsmixer வாசனை அப்படியே வருது லலி.
ம் வந்துடுச்சா?
ஆ வந்துச்சு.
சரி, இது கூட நான் இந்த பவுடரையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
இது வந்து இந்த கேசரி பவுடர் மாதிரி இது இதுக்காக ஃப்ரூட் மிக்சருக்காக இது கேட்டால் கொடுப்பாங்க.
ஆமாம்
கலர் பவுடருன்னு கேட்டாலே கொடுப்பாங்க. நீங்கள் வந்து கேசரி பவுடரெல்லாம் போட்டு போறீங்க.
ஆமாம். இது வந்து உள்ள பாக்கெட் இருக்குது, இருந்தாலும் நான் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன்.
பாதாம்காக இது.
இது கூட வந்து சுகர்.
லலி இந்த சூப்பராக இருக்கு வாசனை
ம்
வாசனை செமையா வந்துக்குது.
சாமி. மா கடையில் போயிட்டு இங்கே fruitsmixer கொடுனா இப்போ அந்த முண்டு ஊற்றுவாங்க பார்த்தியா,
ஆ
அந்த வாசனை
அந்த வாசனை அப்படியே வருது லலி.
ம்
குப்புன்னு வருது.
குப்புன்னு வருது அப்படியே சும்மா நறுக்குன்னு.
அது என்னோட கை மனம். நானா இது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு.
ஆ
இப்போ வந்து இப்போ இதுவே இவ்வளோ கூலிங்காக இருக்குப்பா.
கூலிங்காக இருக்கா?
ம் சரி, இதில் வந்து நம்ம வந்து ஐஸ் கட்டியும் போட்டுக்கலாம், ஐஸ் தண்ணியும் ஊற்றிக்கலாம்.
ஆ
இது வந்து நான்
ஓகே. ஐஸ் கட்டி அப்படியே இருக்குங்க.
நானா
போடுப்பா, பார்த்து பார்த்து கூலிங்காக இருக்கும். என்னடி கெட்டி ஆயிடுச்சு அப்படியே.
இது நான் எப்படி இருக்கு பாரு, நானா டப்பா மாதிரி இருக்கு பே.
ஏய் அத்துக்க போதே, சும்மா கிடையாது, விளையாட்டு கிடையாது. நானா பார்த்து பார்த்து
அவ்வளோதான்.
தண்ணி ஊற்றிக்கோ.
யாருக்கிட்ட?
ஓகேவா?
ஓகே
தண்ணி இல்லை, இந்த ஐஸ் கட்டிங்கெல்லாம் ஊற்றிக்கலாம்.
ஓகே.
அவ்வளோதான்.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு? நல்லா இருக்கா? சக்கரை?
சர்க்கரை எல்லாம் சும்மா தூக்கலாக இருக்குது.
ஓகே. பால்?
பால் தான் ஊற்றணும்.
ஓகே. கலர் எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே ஆசை. இந்த பால் எடு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
போதுமா நானா?
லலி இப்போதான் லலி ஃபுல்ஃபில் ஆயிருக்கு.
ஆ போதுமா?
லலி fruit mixer ready பண்ணிட்டேன்.
ஆ ரெடி.
சூப்பரு.
இதோ
ஃப்ளேவர் அப்படியே அந்த கண்ணாடி கிளாஸில் சூப்பராக இருக்கு லலி.
நானா
லலி எப்படி இருக்கு லலி?
நானா டேஸ்ட் வேற லெவல் நானா.
ஆ வேற லெவலா?
ம் நானா போட்டேன்னு எனக்கே ஆச்சரியமாகுது.
ஆ ஆ சரிம்மா, அந்த வாங்கி போய் குடிமாமா.
இந்தா இந்தாம்மா, உக்காருங்க உக்காருங்க. இந்த
ஆ நானா
மிக்சர்
சூப்பரா இருக்குது, சூப்பரா இருக்குது.
நானா எப்படி இருக்கே? இரு போட்
காட்டு நானா, காட்டு அப்பாட்ட காட்டு.
இங்கே பாரு
ஏ லதா சூப்பரா இருக்குது.
ம் சூப்பராக இருக்குதா?
கை குடி, கை குடி. கடையில சாப்பிட்ற மாதிரி கடையை விட ரொம்ப சூப்பரா இருக்குது.
ஆ
நானா, நல்லா இருக்கா நானா? சூப்பராக இருக்கா? ஆ ம் சூப்பராக இருக்கு
நீனா உனக்கும் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா சூப்பரா இருக்குது, ரொம்ப டேஸ்ட். வேற லெவலு.
லலிதா.
ம்
சூப்பர் லலிதா. பார்க்க ஃப்ளேவர் பார்க்கும்போதே செம்மையாக இருக்கு. அந்த கண்ணாடி கிளாஸில் பாருங்க, அந்த கலர் கலர் எப்படி இருக்கு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கு.
சரி, நீ குடிக்கிறியா நானா? எத்தனை வந்துட்டா?
குடுமா குடுமா, குழந்தை குடுமா.
நான் குடிக்கிறேன், நீ குடி. நீ குடிச்சா நான் குடிச்ச மாதிரிடி.
அவன் வாய் தான் சொல்லுதுமா, மனசெல்லாம் எங்கதான் இருக்குது.
ஏய் உய போகுது உய போகுது, ஊற்றிக்க போகுது ஊற்றிக்க போகுது.
ஊத்திக்கிறான் ஊத்திக்கிறான் ஊத்திக்கிறான்.
எப்படிமா இருக்க?
ரொம்ப அருமையாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போட்ட
நம்ம வீட்டில் ஃபஸ்ட் டைம் லலிதா வந்து எல்லாமே இது விதவிதமாக என்னென்ன எல்லாமே செய்து கொடுக்குறா. ஆனால் சாப்பிடாத பொருளெல்லாம் நான் சாப்பிட்றேன்பா. எனக்கு வந்து பொண்ணு பிறந்திருந்தா கூட இவ்வளோ அளவுக்கு நான் சாப்பிட்ருப்பேனா
உள்ள கை விட்டு நோண்டி எடுக்கிறா.
அம்மா இங்க பாருங்க.
இருந்திருப்பேனான்னு தெரியாது. என் மருமகளாக வந்து பொண்ணு ஆயிட்டா, அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஓகேவா? அப்பா குத்துடலாமா?
ம், உங்கள் அப்பா கூப்பிட்டு குடி, சந்தோஷமா குடிப்பாரு.
யாருக்கு லலி? எனக்கா?
ஆமா.
நானா இவ்வளோ பெருசு கையில குத்து வச்சுக்கிறிய, எப்படி?
குடி. எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்குதுன்னு ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது இல்லையா?
ம்.
உண்மையிலே சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறது, அந்த ஃப்ளேவரு கடையில் குடிக்கிற ஃப்ளேவர் அப்படியே இருக்குது. அதோடைய நம்ம இங்கேயே போட்டு இப்படியே குடிக்கிறது அது ஒரு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது.
ஓகேவா?
என்ன சொல்கிறதுனே தெரில, எனக்கு அப்படியே சந்தோஷமாக இருக்குது.
குடி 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 குடி.
உண்மையிலே சொல்கிறேன், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக யாருன்னா பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி இந்த வெயிலுக்கு, சித்திரை மாசம் வெயிலுக்கு இந்த மாதிரி ஜூஸஸ்
அது அந்த கிளாஸில் பாருங்களேன், அப்படியே எப்படி கலர் கலராக தெரியுது, சூப்பராக இருக்குது. அப்படியே இன்னும் நல்லா இருக்குது. இங்கே பாருங்களேன், என் கிளாஸில் பாருங்கள், ஒரு பழம் தான் இருக்குது. நான் எப்படி குடிக்கிறது? நல்லா இருக்கு. ஆனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.